வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல பூரிக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு ஆனியன் மசாலா செய்யலாம். இதில் உருளைக்கிழங்கு சேர்க்காம வெறும் வெங்காயம் மட்டும் வச்சு செய்யலாம். இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சூடான பூரி மேலே இந்த ஆனியன் மசாலாவை ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செய்யறதுக்காக ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருஞ்சீரகமும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் செவந்து வரட்டும். இது கூட மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்படி வதங்கினதுக்கப்புறம் இதில் காரத்துக்காக நாலு பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு சிட்டிக்கை மஞ்சள் தூளும் இந்த ஆனியன் மசாலாவுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் சாஃப்டாகும். இப்போ திறந்துட்டு ஒரு வாட்டி கலந்து கொடுத்துட்றேன். இப்போ இதெல்லாம் வேக வைக்கிறதுக்காக இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருந்தேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இதை வேக வச்சுக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருந்தேன். அதில் தண்ணி ஊற்றி கட்டிகள் எதுவும் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி கலந்து கொடுத்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த கடலை மாவை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்த பிறகு ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி கலந்துட்டு ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடணும். நம்ம சேர்த்துருக்க கடலை மாவுலாம் நல்லா வேகணும். இந்த மாதிரி நல்லா வெந்து இந்த ஆனியன் மசாலா வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த நேரத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். வாசனைக்காக டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு ஆனியன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஃப்ளஃபியான ஒரு பூரி மேலே அந்த ஆனியன் மசாலாவை வச்சு ஊற வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உருளைக்கிழங்கே சேர்க்காம வெறும் ஆனியன் மட்டும் சேர்த்து செய்கிற இந்த மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.